தேவராஜ் வர சொன்ன கையோட வர சொன்ன நீயா வரியா இல்ல கூட்டிட்டு பண்ணுமா கையெடு எடுக்கல என்னடா பண்ணுவ பண்ணுவேன் என்ன பண்ணுவ அப்பா கையில் உங்கிட்ட பண்ணிருக்கேடா கையில் பண்ண வச்சிருக்கேன் போய் சொல்லாத நிஜமா இல்ல கிட்டா இது எங்க அம்மா வாடாய் இந்த குழந்தையோட அம்மா எங்க இருக்க தெரியுமா போனா கொடுக்க முடியாது எங்க போயிடாத திரும்பி உங்ககிட்டதான் வரும் இதைக் கழிங்கனே வெறும் பணம் வெச்சு என்ன செய்வ தேவராஜ் உன் ஆளுக்கு உயிர் போட்டு பத்து உயிர் போகும் யார் யார் ஒண்ணு இருக்கு என்ன செஞ்சான் கேளு என்ன செஞ்சான் கிடையாது Tay vì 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 tay vì

الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك

அப்பம் பேர் என்ன தெரியாது அம்மா பேர் என்னடா தெரியாது அப்பம் பேரு தெரியாது அம்மா பேரு தெரியாது அர்ஜுன் வரல இல்ல பாண்டவரத்து ரெண்டு ஊருக்குள்ள சண்டையா போயிருக்க என் மகனுக்கு எதுவும் ஆகாது இல்ல இதில் கையெழுத்து போடு உன் பொருள் எல்லாம் சரியா இருக்கா பாரு நீ போலாம் இந்த ராமோதர வாக்குமூலம் கொடுத்துட்டான் ராஸ்கர் புதுசா இப்ப வந்து ரமண சாவுக்கு நான் தான் காரணம்னு வாக்குமூலம் கொடுத்துட்டான் அவளத்தி உள்ள போடுங்கிறா கொண்டு வந்து தேவராஜன் என்னை வழியவராஜம்ியூ இருக்கமணா செஞ்ச கஷ்டப்பட்டு இருக்க ஒரு பேர் தெரியாத ஆனா தான் ஆயுசு முழுக்க கிடந்து செத்து இருப்பேன் உன் ஆளு உள்ள என்ன கொண்டு வந்திருக்க உனக்கு